கூடாது. ஸோ வருங்காலங்களில் டெஃபினட்டாக நம்ம tamilnadu தமிழகத்தில் மற்றும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் என்கவுண்டர் மட்டும் குறையும். ஏன்னா அன்னைக்கு ஆங்கிலேயர் காலத்திலே ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு. ஏன் ஆங்கிலேயர்களே நம்ம அவ்வளோ பெரிய ஷூட்டிங் நடத்தலை. ஸோ எவ்வளோ நமக்கு திரைமறைவு நிறைய நடந்திருக்கும். பட் ஆங்கிலேயர்கள் இவ்வளோ பெரிய இந்தியாவை வந்து கட்டமைச்சிருக்காங்க. அவங்களும் வந்து எத்தனையோ இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ எவ்வளோ போராட்டங்களும் பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் அவங்களும் வந்து உடனே உடனே வந்து ஷூட்டிங்லாம் பண்ணுறது ரேர் தான். ஒரு சில சம்பவங்கள் தான் இருக்கும் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா. அதுவும் வந்து இருக்கிற ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஒரு 800 பேர்த்த அமிர்தசரஸ்ல வந்து இறந்து நம்ம படிச்சிருப்போம். ஸோ வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்து ரெடியூஸ் பண்ணணும். இப்போ கூட நம்ம துப்பாக்கி சம்பவம், தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம்லாம் வந்து உண்மையிலேயே வந்து வருத்தக்கூடிய விஷயம். ஏன்னா நம்ம ஒருத்தர் துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கி வைத்துக்கொண்டு ஒருத்தர் மற்ற ஆப்போசிட்ல வந்து சுடுறது வந்து எப்படி அது வந்து உண்மையிலேயே வந்து கொடுமையான விஷயம். ஒரு மனிதருக்குள்ளேயே வந்து இயற்கை நடக்கிறது வேறு. ஆனால் அரசே வந்து செய்யும்போது எல்லாரும் யாரு நம்ம அரசு கீழே நம்மளாம் இருக்கோம். அதே மாதிரி தான் அமெரிக்காவிலையும். அமெரிக்காவில் வந்து அவங்க கண் பிஸ்டல் வச்சிருக்காங்க. எல்லாருமே எல்லாமே பிஸ்டல் ஏன் வச்சிருக்காங்கன்னா அது இயற்கை நீதி, அதனால நாங்கள் வந்து அலோவ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் டெய்லியும் 10 பேர் 20 பேர் அமெரிக்காவில் ஒரு வருஷத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ வந்து இறந்துட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஷாப்பிங் மால் நடந்துகிட்டு இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் நடந்துகிட்டு இருக்கு, அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்களே அந்த துப்பாக்கியை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு நம்ம ஸ்கூல்ல ரீசெண்டாக பார்த்தோம், ஒரு ஸ்கூல்ல போய் ஒருத்தர் வந்து 40 பேர்த்த சுட்டு கொன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரிவென்ட் பண்ணணும். அமெரிக்கா கவர்மெண்ட்டும் ப்ளஸ் இந்தியா கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணதை வந்து குறைக்கணும். மக்களும் வந்து ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க. அவங்களுக்கு வந்து ஏன்னா கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் வந்து நம்ம என்னன்னா கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸே படிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு அக்யூஸ்டை திருத்துறதுக்கு தான் நம்ம வந்து ஆக்டை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உண்மையிலே வந்து என்கவுண்டரை ஒட்டுமொத்த இந்தியாவும் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றிங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அதிகமான INFORMATION தெரிஞ்சுக்கங்க. நன்றிங்க.